இன்னைக்கு பசங்க 2 கிட்னி இல்லாம கூட உயிர் வாழ்ந்துருவாங்க. ஆனா பைக்கும் செல்லும் இல்லாம அவங்களால உயிர் வாழவே முடியாது. அதுலயும் இந்த செல்லு இருக்குத, கர்ண கூட போற அந்த கவச குண்டால மாதிரி அவன் கூடயே இருக்குது. பாத்ரூம் போறதுக்கு சொம்பு தேவை, செல்லு எதுக்குங்க? இளமைக்கு வேகம் இருக்கும், விவேகம் இருக்காது. இளமை எப்படிப்பட்டது தெரியுமா? பட்டாம்பூச்சி மாதிரி. பட்டாம்பூச்சியோட ஆயுள் காலம் எவ்வளவு? 8 நாள். அதுல தன்மை என்ன தெரியுமா? அதை இறுக்கி பிடிச்சா செத்து போயிடும், ஃப்ரீயா விட்டா பறந்துடும்.
இந்த உலக நாடுகளை எல்லாம் கப்பலில் 3 முறை வலம் வந்த செல்வி என்ற பெண்ணிற்கு வயது 22. வேகம் மட்டும்தான் இருக்கும், விவேகம் இல்லைன்னு இளமை பருவத்தை தயவு செய்து தூக்கி வெளியே வச்சிடாதீங்க.
Exceptions are not example.
Not exemption, she is an example for இளமை.
சோகத்திலேயே சோகம், பெரிய சோகம் எது தெரியுமா? புத்திர சோகம் தாங்க. அதை அனுபவிச்ச தசரதன்ற கதை ராமாயணம் படிச்ச எல்லாருக்குமே தெரியும். இத்தனைக்கு ராம காட்டுக்கு தான் போனாரு. நீ உலகத்தை விட்டே போயிடுறியே, அம்மாட்டா பைக் வேணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறான், வாங்கி கொடுக்கலன்னா வீட்டை விட்டே போயிடுறான். அவங்க வாங்கி கொடுத்தாக்க நீ இந்த உலகத்தை விட்டே போயிடுறியே, நீ இந்த உலகத்தை விட்டு போன பிறகு எதை சாதிக்க முடியும்? நீ என்னத்தை பண்ண முடியும்? கொஞ்சம் நினைச்சு பாத்தியா? நடுத்தர வயது பருவத்தை சொல்றாங்க. ரேஷன் கார்டு யாரு கொடுப்பாங்க? ஃபேமிலியா இருக்கிறவங்களுக்கு தான் கொடுப்பாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு தான் கொடுப்பாங்க.
ஆனா 18 வயசு ஆன உடனே ஓட்டு ஐடி கொடுப்பாங்க. அது யாருக்கு கொடுப்பாங்க?
அப்புறம் பாத்தீங்கன்னா பேச்சுலர்ஸ்க்கு வீடு கொடுக்க மாட்டாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? நீங்க அம்மா அப்பா கூட போனா தான் உங்களுக்கு வீடு. நான் தனியா இருக்கிறேன், நான் என் கூட 4 பசங்க இருக்கிறாங்க, எங்களுக்கு வீடு கொடுங்களேன்.
ஏன் பேச்சுலர்ஸ்க்கு மட்டும் பொண்ணு கொடுக்குறீங்க? நல்லா கல்யாணம் பண்ணிருக்கவரா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியதானே?
அப்புறம் பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு போனோம்னு வச்சுங்களேன், நம்ம கல்யாணத்துக்கு போனாக்கா வாங்க வாங்க ஐயா உங்க வீட்டுக்காரரை கூட்டிட்டு வரலையா, நீங்க மட்டும் தனியா வந்திருக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்பாங்க. உங்க தாத்தாவை கூட்டிட்டு வரல, உங்க பிள்ளைய கூட்டிட்டு வரல அப்படின்னு சொல்லி யாரையும் கேட்கறது இல்ல. முன்னெல்லாம் எங்க வீட்டுக்காரரு உயர்ந்த உள்ளம் கமல் மாதிரி இருந்தாரு. இப்ப நான் கல்யாணம் பண்ணி வந்த பிறகு பட்ஜெட் பத்மநாபனா ஆயிட்டாரு. ஏன்னாக்கா அப்ப அவருக்கு பொறுப்பு இல்ல, இளமை, எதை செய்யணும் எதை வைக்கணும் சேமிக்கிறங்கிற கவலை இல்ல. இப்ப கல்யாணம் பண்ணி அவர் குழந்தை பையன் ஆவுன பிறகு அவருக்கு அவ்வளவு பொறுப்பு வந்துருச்சு. நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல வீடு, தெய்வீகம், இது எல்லாத்தையும் தர்ற பருவம் எதுனாக்கா நடுத்தர வயசு பருவம் தான் சொல்றேன்.